Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சாம்பார் ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரேஷன் கடை பருப்பு வச்சு எப்படி வந்து டேஸ்ட்டாக வந்து ஒரு சாம்பார் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வந்து ரேஷன் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து கால் பங்கு அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு கால் பங்கு அளவுக்கு வந்து சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. சிறுபருப்பை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாம்பார் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால் சிறுபருப்பையும் இந்த பருப்பையும் நாலுலேருந்து அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரேஷன் பருப்புனால நிறைய தூசி இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த பருப்பை வந்து குக்கரில் சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சிங்கனாலே தாராளமாக பருப்பு வந்து வெந்துடும். கொஞ்சமாக காயப்பொடி கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காயப்பொடியும் மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு நம்ம பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் பார்த்திங்கன்னா, காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன காய்கறி கா சாம்பார் வைக்கிறதுக்கு இருக்கோ அந்த காய்கறியை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சாம்பார் தாங்க பண்ண போகிறேன். புளி ஊற வச்சுருந்ததை வந்து நல்லா கரைச்சி அந்த புளி கரைசலை வந்து அந்த காய்கறியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தடவை வந்து நல்லா புளியை கரைச்சி அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. புளி தண்ணியில் வந்து காய்கறியை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருந்தா அந்த கத்திரிக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் கிடச்சா முருங்கைக்காய், அவரைக்காய் ரெண்டு அப்படின்னு போட்டு உங்களுக்கு சாம்பாருக்கு எந்த காய் இருக்கோ அந்த காய் போட்டு நம்ம சாம்பார் மேக் பண்ணலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். கத்திரிக்காய் போட்டுட்டு காரத்துக்கு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த புளி தண்ணியிலே காய்கறி கூட மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அந்த காய்கறி வந்து நல்லா வேக விட்டுருங்க. இந்த சாம்பாருக்கு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். டூ டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஜீரகம், மிளகு, கடுகு லைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ப நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சாம்பார் பாருங்கள் நல்லா தர தரன்னு கொதிச்சிட்ருக்கு காய். இந்த ஸ்டேஜில் மசாலா பவுடர் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா வந்து ஒரு சின்ன பேனில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சாம்பார் பவுடர் இல்லாமல் டக்குன்னு இந்த மாதிரி மசாலா அரைச்சி போட்டு பண்ணணும்னா அந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட் அதிகமாகவும் இருக்கும். ரேஷன் பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பவுடர் எதுவுமே தனியாக ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த ஒரு பவுடர் இருந்தாலே போதும், சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா தோல் நீக்கி வச்சுருக்கிறேன். அந்த சின்ன வெங்காயத்தை இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சாம்பார் நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம இந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு, நல்லா குலைவாயிடுச்சு ரேஷன் பருப்பு. இதை வந்து லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இந்த பருப்பு கரைசலையும் வந்து நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா தர தரன்னு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பருப்பு சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்தோன்னா ஃபைனலாக வந்து நம்ம திரிச்சு வச்சுருந்த பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இது வந்து ஒரு தடவை சாம்பார் பண்ணுற அளவுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் அந்த பவுடர் அவ்வளோத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த சாம்பாருக்கு தேவையான தேங்காய் மசாலா, அரைப்பு மசாலா மட்டும் கொஞ்சம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சில்லு தேங்காய், ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்து ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக வந்து சாம்பாரில் தேங்காய் சேர்த்தாலே போதும். இந்த சாம்பாரில் சிறுபருப்பு ஆட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தேங்காய் வந்து கம்மியாக சேர்த்தாலே போதும், திக்னஸ் வந்து வந்துடும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வந்து குக் ஆனாலே போதும், நம்மளோட சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துருக்கறதுனால உப்பு காணலன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நீங்கள் சாம்பாருக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வந்து ஸ்லோவாக வந்து கொதிக்க விட்டுருங்க. விட்டுட்டு ஃபைனலாக வந்து தாளிசம் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சமாக குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சாம்பார் மேலே ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சது கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தாளிச்சத்தை அப்படி சாம்பார் மேலே வந்து கொட்டிடலாம். நம்மளோட சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரேஷன் பருப்பில் தான் இந்த சாம்பார் செஞ்சோமா அப்படிங்கிற அளவுக்கு டவுட் ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த காய்கறி இருக்கோ நீங்கள் எக்ஸ்ட்ரா காய்கறி ஆட் பண்ணி வந்து மிக்ஸ்டு சாம்பார் கூட நீங்கள் ரெடி பண்ணிடலாம். சூடான சாதத்துக்கும் இந்த சாம்பார் ஏதாவது ஒரு பொரியல் இருந்தால் சாப்பிட்றதுக்கே அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். Thank you guys, thank you for வாட்சிங்.